ரவுஃப் ஹக்கீம் இருக்கிற ஒரு பக்கமும் வெல்ற அல்லவாப்பா, சுத்தமான கதை. இதுக்குள்ள அவருக்கு ஒரு பஸ்ஸும் அவர் பிரேக்கும், பிரேக் அடிச்செல்லாம் கொட்டுனது. என்னண்டு கல்யாண வீட்டுக்கு போனால் சின்ன பிள்ளைகள் கண்ட எல்லாத்தையும் கேட்கும். அதைத்தா இதைத்தா அதுலையும் வை பலூன்லையும் ரெண்டு தான் என்று திண்டோடு போய் ஒரு அளவுக்கு முடியக்குள்ள திங்கையும் இல்லாம ஒன்றும் செய்யலாம சும்மா குளர்ற அந்த நிலைமைதான். இதை விட மிக மோசமான விஷயம், ரவுஃப் ஹக்கீம் இருக்கிற ஒரு பக்கமும் வெல்ற அல்லவாப்பா, சுத்தமான கதை. ஒரு நாளும் வெல்றல்ல. இதுக்குள்ள அவருக்கு ஒரு பஸ்ஸும் அவர் பிரேக்கும் எல்லாம் எல்போட். ஒருத்தருக்கும் ஓட தெரியாது, பிரேக் அடிச்செல்லாம் கொட்டுனது. எலெக்ஷன் அன்றைக்கு பிரேக் அடிக்க போறாராம்.